இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆங்கில வருட ராசி பலன்கள். தனுசு ராசி எல்லோரிடமும் அன்பாக இருக்கும் தனுசு ராசி அன்பர்களே, பிறக்க இருக்கின்ற இந்த புது வருடத்தில் தனுசு ராசிக்கு கிரக சஞ்சார நிலைகளினால் உருவாகப் போகும் பலன்களைப் பற்றி விரிவாக பார்ப்போம். பலன்கள்: மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வருவாய் வாய்ப்புகளை மேம்படுத்திக் கொள்வீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். மறைமுக எதிர்ப்புகளை அறிந்து வெற்றி கொள்வீர்கள். கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். வாகன பயணத்தில் சற்று கவனம் வேண்டும். எதிர்பாராத பயணங்களின் மூலம் புதுவிதமான அனுபவம் உண்டாகும். எதிர்பாலின மக்களிடம் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். செயல்பாடுகளில் புத்தி கூர்மை வெளிப்படும். நெருக்கமானவர்களுக்கு உதவும் போது சற்று சிந்தித்து செயல்படுவது நன்மை அளிக்கும். நண்பர்கள் மூலம் சாதகமான வாய்ப்புகள் உண்டாகும். குழந்தைகளை வெளியூர் அல்லது வெளிநாட்டிற்கு அனுப்பி படிக்க வைப்பது தொடர்பான எண்ணங்கள் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையுடன் செயல்படவும். உத்தியோகஸ்திரர்கள் பணி நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். விளையாட்டான பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். வித்தியாசமான முயற்சிகள் மூலம் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். புதிய தொழில்நுட்பத் துறையில் ஈடுபட்டு திறமைகளை வளர்த்துக் கொள்வீர்கள். நுட்பமான சில விஷயங்கள் மூலம் உபரி வருமானத்தை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். வியாபாரிகள் புதிய வியாபாரம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். வெளியூர் மற்றும் வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். ஆன்மீக பொருட்கள் மூலம் சில அனுபவங்கள் கிடைக்கும். இனிப்பு பொருட்களில் சற்று விவேகம் வேண்டும். இரும்பு சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகளும் அதற்குண்டான சூழலும் அமையும். பெண்கள் பெண்கள் எதிலும் முன் கோபமின்றி பொறுமையுடன் செயல்பட வேண்டும். புதுவிதமான சிந்தனைகள் அதிகரிக்கும். மனதில் தேடல்கள் உருவாகும். சிறு தூர பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் உருவாகும். வாழ்க்கை துணைவரை பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். எதிர்காலம் சார்ந்த சில விஷயங்களில் சில மாற்றங்கள் உருவாகும். முதலீடு மற்றும் சேமிப்பு குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகளுக்கு வெளியூர் பயணங்கள் சாதகமாக அமையும். உறவுகள் வழியில் சில நெருக்கடியான சூழல்கள் ஏற்பட்டாலும் மறைமுகமான ஆதரவுகள் கிடைக்கும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகங்களும் ஒத்துழைப்புகளும் கிடைக்கும். நண்பர்களிடத்தில் தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்க்கவும். கலைஞர்கள் கலைத்துறையில் இருப்பவர்கள் சூழ்நிலை அறிந்து முயற்சிகளை மாற்றி தன்னுடைய இலக்குகளை மேற்கொண்டு வெற்றி அடைவீர்கள். வெளிநாட்டு பயணங்களில் இருந்து வந்த தாமதங்கள் மறையும்.
நுட்பமான சில விஷயங்களையும் எளிமையாக புரிந்து கொள்வீர்கள். மாணவர்கள் மாணவர்களுக்கு கல்வியில் ஒரு விதமான ஆர்வமின்மை ஏற்பட்டு மறையும். ஆசிரியர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும் பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நன்மை தரும். உயர்நிலை கல்வியில் சில நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆராய்ச்சி தொடர்பான கல்வியில் ஏற்ற இரக்கமான சூழல்கள் உண்டாகும். நன்மைகள். இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் தனுசு ராசி அன்பர்களுக்கு மனதளவில் சில தைரியமான முடிவுகளை எடுப்பீர்கள். பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் பிறக்கும். கவனம். இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் தனுசு ராசி அன்பர்களுக்கு சஞ்சலமான சில சிந்தனைகளால் குழப்பங்கள் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களிடத்தில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். வழிபாடுகள். புதன்கிழமை தோறும் நரசிம்மரை வழிபாடு செய்து வர தடையாக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள்.